வணக்கம். காலமெல்லாம் என்னை தன் கொத்தடிமையாய் கொண்டிருக்கும் கையில் கிளிதாங்கிய கோலக்கிளியாம் மரகதவல்லி மதுரையின் அரசி மீனாட்சி என் பச்சை புடவைக்காரியின் திருப்பாத கமலங்களை தொட்டு வணங்கி, இதை பார்க்கின்ற நீங்கள் எல்லோரும் எல்லா நலனும் பெற்று வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையும் அவள் முன் வைத்து varalottirengasamy ஆகிய நான் இன்று இதனை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன்.
ஒரு முறை என் நண்பரை ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரர் தன் வீட்டில் மதிய உணவு உண்ண அழைத்திருந்தார். ஏதோ ஒரு விஷயத்தில் நண்பர் செய்ததற்கு நன்றி தெரிவிப்பதற்காகத்தான் இந்த மதிய விருந்து. விருந்துக்கு போய்விட்டு வந்த நண்பர் என்னிடம் புலம்பி தள்ளிவிட்டார். ஏண்டா போனோம்னு ஆயிடுச்சு சார். அப்பாவும் மகனும் சேர்ந்து என் கூட உட்காந்து சாப்பிட்டாங்க. பிரசி பிரசுரிக்க முடியாத வார்த்தைகளை தான் அவங்க சாதாரணமாகவே பேசிக்கிறாங்க. சாப்பாடு பரிமாறுற வீட்டு பொம்பளைங்களுக்கு முன்னாடி இவங்க அசிங்க அசிங்கமாக பேசினது எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. அன்றைய நிலவரப்படி அந்த கோடீஸ்வரருக்கு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் சொத்துக்கள் இருந்தன. என்ன இருந்தால் என்ன சார், அந்த ஆளுக்கிட்டையும் சரி, அவருக்கு மகன்கிட்டையும் சரி, அவங்க குடும்பத்துலேயும் சரி கொஞ்சம் கூட பண்பாடே இல்லை, நாகரீகம் தெரியாதவங்க. நண்பர் தொடர்ந்து புலம்பிக் கொண்டே இருந்தார். இந்த பண்பாடு என்பது தனி மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, நிறுவனங்களுக்கும் இருக்கிறது. நீங்கள் ஒரு சிறிய நிறுவனத்தில் வேலை பார்த்தால் தப்பில்லை, சம்பளம் கொஞ்சம் குறைவாக வாங்கினாலும் தப்பில்லை. ஆனால் சம்பளம் நிறைய கிடைக்கிறதே என்று பண்பாடு இல்லாத நிறுவனத்தில் வேலை பார்த்தால் அது ஆபத்தும் கூட, உங்கள் நிம்மதியும் போய்விடும். அமெரிக்காவிலே பல பில்லியன் டாலர்களுக்கு வர்த்தகம் செய்து கொண்டிருக்கும் மென்பொருள் நிறுவனங்கள் மைக்ரோசாஃப்ட், கூகுள், ஆப்பிள் போன்றவை. இந்த நிறுவனங்கள் நிறுவனங்களுக்கு இயல்பாகவே பண்பாடு இருக்கும் என்று நினைத்ததுதான் இன்றைய இளைய தலைமுறை செய்த ஒரு மாபெரும் தவறு. சமீபத்தில் மெட்ரா என்று பெயர் மாற்றப்பட்ட ஃபேஸ்புக் நிறுவனம் பதினோராயிரம் ஊழியர்களை வேலையை விட்டு நீக்கியிருக்கிறது. ட்விட்டர் நிறுவனம் வாங்கிய எலன் மஸ்க் மூவாயிரத்தி எழுநூறு ஊழியர்களை ஒரே சமயத்தில் வீட்டிற்கு அனுப்பியிருக்கிறார். அதிலும் ஒரு பொறியாளர், அவர் அதே அந்த பொறியாளரை எலன் மஸ்க் ட்விட்டரிலேயே கண்டபடி திட்டியிருக்கிறார். அவர் திட்டியதை உலகமே பார்த்தது. அந்த பொறியாளர் அதற்கு விலாவாரியாக பதிலடி கொடுக்க அடுத்த நொடியே அவரை வேலையை விட்டு தூக்கிவிட்டார் எலன் மஸ்க். இதில் கொடுமை என்னவென்றால் மூவாயிரத்தி எழுநூறு பேரை நீக்கிய பிறகுதான் அவர்களுக்கு தெரிந்தது அதில் பலர் இல்லாமல் நிறுவனத்தை நடத்துவது கஷ்டம் என்று. வெட்கத்தை விட்டு அவர்களில் சிலரை மீண்டும் பணியில் சேரச் சொல்லி அழைப்பு விடுத்து கொண்டிருக்கிறார்கள்.
ஒரு ஊழியரை வேலைக்கு அமர்த்துவது என்பது திருமண பந்தத்தை போன்றது. இது பண்பாடுள்ள நிறுவனங்களுக்கு தெரியும். பணத்தையே குறியாக கொண்டிருக்கும் பன்னாட்டு நிறுவனங்கள் நிறுவனங்கள் பலவற்றிற்கு அது புரியாது. அவர்களை பொறுத்தமட்டில் சம்பளம் ஒரு செ செலவு, ஊழியர் இயந்திரத்தை போன்ற ஒரு கருவி, அவ்வளவுதான். வேலைக்கு ஆள் எடுக்கும் பொழுது அவதி அவதியாக அள்ளி போட்டு கொண்டு சாப்பிடுபவனைப் போல் ஆயிரக்கணக்கில் ஆள் எடுப்பது, வியாபாரம் கொஞ்சம் மந்தமானவுடன் செலவை குறைக்க வேண்டும் என்ற சாக்கில் ஆயிரக்கணக்கில் ஆட்களை வீட்டுக்கு அனுப்ப வேண்டியது. இதில் அந்த வேலை நீக்கம் செய்யப்பட்டவரின் நிலைமையை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஒருவர் அந்த நிறுவனத்திலே, ட்விட்டர் நிறுவனமே வைத்துக் கொள்வோம், பத்து வருடங்கள் பணிபுரிந்திருக்கிறார். இப்பொழுது மாதம் இரண்டு லட்சம் ரூபாய் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார். மென்பொருள் துறையில் இதெல்லாம் சாதாரணம். இந்த வேலையையும் சம்பாத்தியத்தையும் நம்பி அவர் பெங்களூருவிலே ஒரு ஃப்ளாட் வாங்கியிருக்கிறார். அதற்கு மாதம் அறுபதனாயிரத்திற்கு மேல் இஎம்ஐ கட்ட வேண்டும். காரின் இஎம்ஐ பத்தாயிரத்தி சச்சம். இதுபோல் இது போக வாழும் செலவு. அந்த சம்பளத்திற்கு ஏற்றாற் போன்ற ஒரு ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங், ஒரு வாழ்க்கை முறை வேண்டும். குழந்தைகளின் படிப்பு செலவு என்று எவ்வளவோ இருக்கிறது. அவருக்கு விரைவில் வேறு வேலை கிடைக்கும் கிடைக்கும் என்று நம்புகிறோம், பிரார்த்திக்கிறோம். சில மாதங்களில் சில மாதங்கள் ஆகலாம். அதுவரை இஎம்ஐ கட்டுவதற்கு, வீட்டு செலவிற்கு என்று சேமிப்பு ஏதாவது வைத்திருந்தால் தாங்கிக் கொள்ளலாம். இல்லாவிட்டால் சேமிப்பு இருந்தாலுமே வேலையை விட்டு போனவுடன் ஏற்படும் அந்த மன உளைச்சல் இருக்கிறதே அப்பா, அது உடல் நலத்தை பாதிக்கும், மனநலத்தையும் பாதிக்கும். நிலைமை நன்றாக இருக்கும் பொழுது ஆள் எடுப்பதும் மந்தமானதும் ஆளை அனுப்புவதும் எல்லோரும் செய்வதுதானே. நீங்கள் சொல்வது கேட்கிறது. எல்லோரும் செய்ய மாட்டார்கள். பண்பாட்டிலும் நல்ல குணங்களிலும் ஊறிப்போயிருக்கும் நிறுவனங்கள் நிச்சயமாக அப்படி செய்யாது. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் நீங்கள் இந்தியராக இருந்தால் உங்கள் காலரை தூக்கிவிட்டு கொள்ளுங்கள். சாரே ஜஹான்சே அச்சா பாடலை சத்தமாக பாடுங்கள். ஏன்? சமீபத்திலே இந்திய மென்பொருள் நிறுவனமான ஜோஹோ கார்பரேஷனின் தலைவர், அதனுடைய தலைமையகம் தமிழ்நாட்டின் தென்காசியில் இருக்கிறது. ஏறக்குறைய ப பதினோராயிரம் பன்னிரெண்டாயிரம் கோடிக்கு வர்த்தகம் செய்யும் நிறுவனம். அந்த தலைவர் நிறுவனர் ஸ்ரீதர் வேம்பு ஒரு மாநாட்டில் பேசியதை கேட்டேன். ஒரு மணி நேரத்திற்கு மேல் பேசியிருக்கிறார். ஒவ்வொரு நிமிடமும் நம்மை சிலிர்க்க வைத்திருக்கிறார். நாங்கள் இந்தியர்கள், எங்களுக்கு பணத்தை விட பண்பாடு லட்சம் மடங்கு முக்கியமானது என்று மேடையில், சர்வதேச மேடையில் முழங்கி இருக்கிறார் ஸ்ரீதர். பண்பாட்டை கடைபிடித்தபடியே பல கோடிகளை சம்பாதிக்கவும் முடியும் என்றும் நிரூபித்திருக்கிறார். ஒரு பில்லியன் டாலர் மைல்கல்லை அந்த நிறுவனம் சமீபத்தில் தொட்டது.
சோஹோ கார்பரேஷன் தலைவர் ஸ்ரீதர் வேம்பு சொல்கிறார், கோவிட் காலத்தில் உலகமே முடங்கி போய்விட்டது. அப்படி ஒரு பெருந்தொற்று வரும் என்று யாருமே எதிர்பார்க்கவில்லை. எங்கள் ஊழியர்கள் எல்லாம் நடுங்கிக் கொண்டிருந்தார்கள். எங்கள் வாடிக்கையாளர்களிடம் எங்களுக்கு கொடுக்க பணம் இல்லை. அச்சமும் அவநம்பிக்கையும் இருக்கும் சூழலிலே உருப்படியாக ஒன்றையும் செய்ய முடியாது என்பதை முதலில் கண்டுபிடித்தோம். ஸ்ரீதர் வேம்பு சொல்லுகிறார், முதல் காரியமாக எங்கள் ஊழியர்களை சந்தித்து பேசினோம், கூட்டம் போட்டு பேசினோம், தனித்தனியாக பேசினோம். எந்த சூழ்நிலையிலும் யாரையும் வீட்டுக்கு அனுப்ப மாட்டோம் என்று வாக்குறுதியை கொடுத்தோம். எங்களால் அந்த வாக்குறுதியை எளிதாக கொடுக்க முடிந்தது. காரணம், நிலைமை நன்றாக இருந்த பொழுது நாங்கள் கண்மூடித்தனமாக ஆட்களை வேலைக்கு எடுக்கவில்லை. அதன் பின் ஊழியர்களுக்கு ஓரளவுக்கு அவர்களுடைய பயம் குறைந்தவுடன் எங்கள் வாடிக்கையாளர்களிடம் பேசினோம். பலரும் எங்களுக்கு பாக்கி பணம் தர வேண்டியிருந்தது. பணம் பாக்கி வைத்திருந்தால் நாங்கள் எங்கள் சேவையை மே தரமாட்டோம் என்பதுதான் மென்பொருள் நிறுவனங்களின் கொள்கையாக இருந்தது. நாங்கள் அதையெல்லாம் மாற்றினோம். வாடிக்கையாளர்களிடம் சொன்னோம், நீங்கள் இப்பொழுது பணமே தர வேண்டாம், எங்கள் சேவைகளில் என்ன என்ன வேண்டுமோ வாங்கிக் கொள்ளுங்கள். நிலைமை சீரானவுடன் பண விஷயத்தை பற்றி பேசலாம். வாடிக்கையாளர்களும் நெகிழ்ந்து போனார்கள். இரண்டே மாதங்களில் பல வாடிக்கையாளர்கள் தாமாகவே பணம் கொடுக்க தொடங்கினார்கள். ஏன் அவசரம் என்று ஜோஹோ கேட்டது. எங்களுக்கும் பணம் வர ஆரம்பித்து விட்டது, உங்கள் பாரத்தை முடிந்த அளவு குறைக்கலாமே என்றுதான் கொடுக்கிறோம் என்று சொன்னார்கள். பண்பாடு என்பதில் அன்பும் அதிகமாக கலந்திருக்கிறது அல்லவா? அன்று ஸ்ரீதர் வேம்பு பேசியவற்றில் எல்லாம் என்னை மிகவும் பாதித்த விஷயம் பொருளாதார வளர்ச்சியை பற்றிய இன்று மேலை நாட்டு நிபுணர்களின் கருத்து தான். அது எவ்வளவு பெரிய தவறு என்று சுட்டி காட்டினார். அதை நான் என் வார்த்தைகளில் விளக்குகிறேன். நம்முடைய உடல் வளர்ச்சி எப்படி இருக்கிறது? பிறந்ததிலிருந்து தொடங்கி மிகவும் வேகமாக வளர்ந்து இருபத்தொன்று அல்லது இருபத்தி ரெண்டு வயதில் நம் வளர்ச்சி நின்று போய்விடுகிறது. ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், நாம் வாழும் வரை உடல் வளர்ந்து கொண்டே போனால் எல்லோரும் பத்தடி பதினோரு அடி உயரத்திற்கு இருப்போம். மண்டை பெரிதாக இருக்கும், வாழ்க்கையே நரகமாகிவிடுமே. அதே போல்தான் பொருளாதார வளர்ச்சியும். மனித இனத்தின் உடல் பொருளாதாரம், அதன் வளர்ச்சி ஒரு கட்டம் வரைதான். அதன் பின் நமக்கு மன நிறைவு வந்துவிட வேண்டும். எத்தனையோ கோடிகளை சம்பாதித்த ஒரு மென்பொருள் நிறுவன தலைவர் கண்டென்ட்மெண்ட் என்ற வார்த்தையை உபயோகித்தது என்னை சிலிர்க்க வைத்தது. எங்கோ தென்கோடியில் இருக்கும் ஒரு கணக்கு பிள்ளை மனநிறைவு கண்டென்மெண்ட் பற்றி பேசலாம். கோடிகளில் புழங்கும் அவர் பேசுகிறார் என்றால் உலகம் விழித்து கொள்ள வேண்டும். இப்பொழுது நாட்டின் வருமானம் என்று கருதப்படும் ஜிடிபி வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று மேலை நாட்டு பொருளியல் வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள். மனிதன் சாகும் வரை அவன் உடல் வளர வேண்டும் என்பது சொல்வதை போன்ற முட்டாள்தனமான கருத்து இது.
ஒரு கட்டத்தில் வளர்ச்சிக்கு பதிலாக மனநிறைவு வந்துவிட வேண்டும். இந்த ஜிடிபி, நாட்டின் மொத்த வருமானம் ஏறிக்கொண்டே போனால் சுற்றுச்சூழல் என்வைரன்மெண்ட் பாதிக்கப்படும். இயற்கை வ வளங்கள் இன்னும் வேகமாக கொள்ளையடிக்கப்படும். மேலும் ஒரு கட்டத்திற்கு மேல் ஏற்படும் பொருளாதார வளர்ச்சியின் பலன்கள் Bill Gates, Warren Buffett, Elon Musk போன்ற மாபெரும் கோடீஸ்வரர்களிடம்தான் போய் சேரும். பில்கேட்ஸிடம் இன்னும் ஒரு பத்தாயிரம் கோடி ரூபாய் சேர்வதால் இந்த உலகுக்கோ மனித இனத்திற்கோ எந்த பயனும் இல்லை. நாம் சொந்தமாக வீடு வாங்கிவிட்டோம். பெரிய வீடு, மூன்று படுக்கை அறைகள் இருக்கின்றன. கணவனுக்கு ஒன்றும் மனைவிக்கு ஒன்றுமாக கார்கள் வாங்கியாகிவிட்டது. சேமிப்பு கணிசமாக இருக்கிறது. ஏதோ ஒரு கட்டத்தில் மனநிறைவு வந்து மனம் வேறு விஷயங்களை நாட வேண்டாமா? இதை இந்த உலகமே மறந்துவிட்ட நிலையில் ஒரு இந்திய நிறுவனத்தின் தலைவர் யாரையும் காயப்படுத்தாதீர்கள், ஊழியர்களையும் வாடிக்கையாளர்களையும் வாழ விடுங்கள், மன நிறைவை நோக்கி உங்கள் பயணம் இருக்கட்டும் என்று பேசுவதை கேட்கும் பொழுது எனக்கு வருங்காலத்தில் நம்பிக்கை பிறக்கிறது.
அல்லல் படுவோர் நெஞ்சமெல்லாம் அன்பால் என்றும் நிறையட்டும் என்ற பிரார்த்தனையை பச்சை புடவைக்காரியிடம் வைத்து, இதை பார்க்கின்ற நீங்கள் எல்லோரும் இந்த நாளைப் போல் இனி வருகின்ற நாட்களையும் இனிதே கழிக்க வேண்டும் என்று அவளிடம் வேண்டிக் கொண்டு உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.